Welcome to S K P Media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு solar சார்ஜு வித்து லைட்டும் எடுக்கும். இந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள். இதை வந்து இப்போ செக் பண்ணி பார்ப்போம், இது ஒர்க் ஆகுதா என்னென்னு. இப்போ வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. ப்ளஸ்ஸு மைனஸ் பார்த்து வச்சுட்டு எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு பார்ப்போம். இப்போ வெயிலில் வைக்கலை, வீட்டில் இருந்து பண்ணுறோம். டூ பாயிண்ட்டு நல்லா வைக்கலை, ஃபுல்லாக எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். வீட்டில் உள்ள வெளிச்சத்தில் இது ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். ஒன்று புள்ளி எட்டு. இப்போ வந்து இதில் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ளஸ் மைனஸ் பார்த்து சால்ட்ரிங் பண்ணிக்கிடுவோம். சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து இந்த மதர் போர்டில் வந்து solar சைடு இருக்கும். சோலாரில் வந்து இப்போ நம்மகிட்ட பின் இல்லை, அதனால் அதில் சால்ட்ரிங் பண்ணிக்கிடுவோம். அதில் பின் இல்லாமல் எல்லாமே தனித்தனியாக தான் இருந்துச்சு. இப்போ பின் இல்லாமல் ஒன்று solar, ஒன்று பேட்ரி, ஒன்று வந்து சுவிட்சு. இப்போ வந்து அது சோலாரில் வந்து இந்த சைடு சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ சால்ட்ரிங் சரியாக ஒட்டாதனால இந்த பேஸ்ட்டில் தடவிட்டு சால்ட்ரிங் பண்ணால் பர்ஃபெக்டாக செட் ஆயிரும். இப்போ சால்ட்ரிங் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. இப்போ அதில் சால்ட்ரிங் பண்ணி விட்ருவோம். சால்ட்ரிங் வந்து பண்ணியாச்சு. இப்போது வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். வந்து நல்லா ஃபிட் ஆகிடுச்சு. ஹீட் ஆகுதான்னு பார்க்கறக்காண்டி செக் பண்ணி பார்த்தோம். இப்போ வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணி பார்ப்போம்.
இப்போ வந்து பேட்ரியை இந்த சைடு சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குதுன்னு பார்த்துக்கிடுவோம். இது lithium battery three point seven. இது சார்ஜ் ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே செக் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டைம் காட்டுக்கிட்டு தான் செக் பண்ணிக்கிடுவோம் எவ்வளோ வந்திருக்குன்னு. த்ரீ பாயிண்ட் செவன் இருக்குது, எயிட்டு செவன் எயிட்டுன்னு வருது. கரெக்டாக த்ரீ பாயிண்ட் செவன் இருக்குது. இப்போ வந்து சா சால்ட்ரிங் பண்ணிக்கிடுவோம் இந்த போர்டில். இப்போ அதையும் சால்ட்ரிங் பண்ணி இப்போ ஒரு சுவிட்சுக்காண்டி ஒரு ஒயர் இருந்துச்சு, அதை செட் பண்ணிக்கலாம். அது சுவிட்ச் இல்லாதனால அதை ஜாயின் பண்ணால் லைட்டு ஆன் ஆகுதா என்னென்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வெயிலில் வந்தாச்சு, மேலே மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். இப்போ லைட்டு ஆன் ஆகுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ சோலாரில் மட்டும் எடுக்கு, பேட்ரி வந்து செட் பண்ணல. சோலாரில் சார்ஜ் நல்ல பவராக இருக்குது. சோலார் நல்ல பவராக இருக்குது. இப்போ பேட்ரியை செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். பேட்ரியை வந்து பின்னு கிடச்சி, அதனால் பின்னு கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிடுவோம். பேட்ரிலையும் எடுக்கா என்னென்னு. பேட்ரிலையும் எடுக்கு. சோலாரை வேணால் காட்டி செக் பண்ணி காட்டுறேன். மாற்றி வச்சாச்சு. இப்போ பாருங்கள் லைட் எரியுது. இப்போ பேட்ரியிலேருந்து லைட் எரியுது.
இப்போ நல்லா வேலை செய்யுது. இப்போ பேட்டரியிலேருந்து பவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ solar வேணால் செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். சோலாரில் பேட்டரிக்கும் சார்ஜ் ஆகும். இந்த சுவிட்சை எடுத்து விட்டுட்டா சோலார்லேருந்து பேட்டரிக்கு சார்ஜ் ஆகுது. சுவிட்சு போட் வச்சுருந்தா அது உங்களுக்கு தெரியும். சுவிட்ச் வைக்கலை. இப்போ வந்து பேட்டரியில் பாருங்கள், solar வந்து கழட்டியாச்சு. பேட்டரியில் எப்படி லைட்டு பவர் இருக்குது பாருங்கள், நல்ல பவராக இருக்குது. Okay, experiment success. இப்போ வந்து நம்ம வந்து சோலாரை மாட்டி ஒரு யூஸுக்கு, வீட்டு யூஸுக்கு வச்சுக்கிடுவோம். நைட்டு வந்து கரண்ட்டு போனாலும் இது யூஸ் ஆகும். பாருங்கள், ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஒரு நைட் லேம்ப் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பேட்டரியில் இருக்குது. வெளியே அவுட்டோரில் கொண்டு போனால் சார்ஜ் ஆகிக்கிடும்.
Thank you for வாட்சிங். இது போல் வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனல் பேஜுக்கு வாங்க. இனியும் நல்ல நல்ல வீடியோவாக போடுறோம். Thank you.